Hi friends, welcome to Jeeva's garden. நம்ம கார்டனுக்கு பூச்சியெல்லாம் விரட்டுறதுக்கு நம்ம ஒரு பூச்சி விரட்டி தயார் செய்யலாம். இது நமக்கு ஃபர்டிலைசராகவும் யூஸ் ஆகும், பயிர் ஊக்கியாகவும் இருக்கும். நம்ம செடியில் ஒரு மாதிரிப்பட்ட பூச்சியெல்லாம் நம்ம மண்ணுக்கு வராது. நம்ம இதை ஸ்ப்ரேயாகவும் பண்ணலாம். இதை வந்து நம்ம மூட்டுக்கும் தெளித்து கொடுக்கலாம். இதுக்கு என்னென்ன ஆட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். பாருங்கள், இது எருக்கு செடி, ஓகேவா? இது வந்து காட்டாமணக்கு. பாருங்கள், இந்த செடி எதெல்லாம் கசக்குமோ அந்த இலையெல்லாம் போட்டுடலாம். இது மலைவேம்பு பாருங்கள், இதுவும் ஒரு நல்ல பூச்சி விரட்டி. நம்ம இதை இயற்கையாகவே நம்ம தயாரிக்கும். பாருங்கள், இதையும் இந்த ட்ரம்மில் போட்டுடலாம். அதுக்கு பிறகு இது வந்து சாதா வேப்பிலை. இது வந்து வெள்ளை நொச்சி பாருங்கள், பச்சை கலரில் இருக்குது வெள்ளை நொச்சி. இது சீத்தாப்பழ இலை. இது கர்நொச்சி பாருங்கள், சிவப்பு கலரில் இருக்குது கர்நொச்சி. இது பப்பாளி இலை. இப்போ இது கூடல என்ன ஆட் பண்ணணுன்னா அலோவேராவையும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு மழை தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோன்னா அந்த தண்ணியும் இதுக்குள்ளே ஊற்றிடலாம். அப்புறமா நம்ம கிச்சனில் உள்ள அரிசி கழுவ தண்ணி, உளுந்து கழுவ தண்ணி, பழைய சாத தண்ணி, சோறு வடிக்கிற அந்த கஞ்சி தண்ணி எல்லாமே இதுக்குள்ளே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது கூடால என்ன பண்ணணுன்னா பாருங்கள், இப்போ வந்து நம்ம என்ன சேர்த்துக்கணுன்னா சுண்ணாம்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், சுண்ணாம்பு, இது வெத்தலைக்கு போட சுண்ணாம்பு. அதுக்கு பிறகு இது வசம்பு. வசம்பு எதுக்கு சேர்க்கணுன்னா நமக்கு வந்து எறும்பு, அந்த இது சின்ன சின்ன எறும்பு, அந்த பிளாக் எறும்பெல்லாம் வராமல் இருக்கும். ஏன்னா வந்து அந்த மாவு பூச்சிக்கு நிறைய பிளாக் எறும்பு வரும். அதனால் இதில் பொடியாகவும் வசம்பை சேர்த்துக்கலாம், இல்லை வந்து இப்படி வாங்கி அதையும் ஊற போட்டுக்கலாம். அப்புறம் இது சோப்பு நட்டு காயின்னு சொல்லுவாங்க, இதுவும் மெடிக்கல் ஸ்டோரில் கிடைக்கும். இதையும் தள்ளி போட்டுடலாம் அதுக்குள்ளே. அப்புறமா என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் வீட்டிலேயே அரைச்ச மஞ்சளும் சேர்த்துருக்கேன். இது கூடால நான் வந்து பெருங்காயம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இதாக இருக்குது, க்யூபு க்யூபாக இருக்குது பெருங்காயம். பெருங்காய க்யூபையும் சேர்த்து அது பிறகு என்ன பண்ணுன்னா கொஞ்சம் நீம் ஆயிலையும் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இதை நல்லா தண்ணி விட்டு கலக்கணும். நான் வந்து மழை தண்ணியெல்லாம் இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணோன்னா நம்ம செடிகளுக்கெல்லாம் குட் ஃபர்டிலைசர் வர. பாருங்கள், இப்போ நல்லா கலக்கிக்கிறோம். பாருங்கள், நல்லா சுண்ணாம்பு நல்லா மஞ்சளும் சேர்த்தோன்னா இப்படி சிவப்பு கலரில் தான் வரும். இதை இப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து ஏற்கனவே இந்த இலையெல்லாம் போட்டு வச்சுருக்கோம்ல, அதுக்குள்ளே இந்த சொல்யூஷனை ஊற்றிடணும். இப்போ இதை டாப்அப் பண்ணதுக்கு நம்ம என்னென்னா மழை தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 15 நாள் ஊறணும். ஊறின பிறகு நம்ம இதிலிருந்து தண்ணியை எடுத்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். செடிகளுக்கு ஊற்றினோன்னா நமக்கு பூச்சியெல்லாம் வராமல் இருக்கும். உங்கள் கார்டனும் இப்படி கலர்ஃபுல்லாக இருக்கணும்னா பாருங்கள், எவ்வளவு கலர்ஃபுல்லாக க்ரீனாக இருக்குது பாருங்கள். இதே போல் கலர்ஃபுல்லாக நிறைய காய்ச்சி நிறைய பூத்து இப்படி இருக்கணும்னா நீங்கள் வந்து இந்த சொல்யூஷனை செய்து அதை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கார்டனும் இப்படி கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.